வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
போராட்டம் போராட்டம். நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்.
தேனி மாவட்டம் போடி சுற்றுவட்டார பகுதிகளில் காதர், இமாம் பசந்த், சப்பட்டை, கிளிமூக்கு, மல்கோவா, செந்தூரம் போன்ற உயர் ரக மாம்பழங்களின் விலை வீழ்ச்சி கண்டுள்ளது. கடந்த ஆண்டு கிலோ 12 ரூபாய்க்கு விற்பனையான கல்லாமை கிலோ 4 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. உயர் ரக ஏற்றுமதி ரக மாம்பழங்கள் விலை போகாமல் அழுகி கீழே கொட்டும் நிலை உள்ளது. மா விவசாயத்தில் பல கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக போடி வள்ளுவர் சிலை அருகில் விவசாயிகள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தனியார் மருந்துகளை பயன்படுத்துவதால் காய்களில் புழுக்கள் தோன்றுவதை தடுக்க விவசாயத்துறை உரிய ஆலோசனை வழங்க வேண்டும். அரசு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். மாம்பழக்கூழ் தொழிற்சாலை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
விவசாயியுடைய உற்பத்தி பொருளுக்கு நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன சொல்றார்? அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. கஷ்டப்படாதே, நஷ்டப்படாதே, கலங்காதே. 2020 நவம்பர் இருந்து அது கண்டிஷன், உன்னுடைய பயிருக்கு இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு மட்டும் நீ செய்தால் போதும். செய்யக்கூடாதா? நம்முடைய முதலமைச்சர்கள் செய்ய நினைத்தால்.
கோலாலம்பூரை சேர்ந்த குமார் தனது குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சுற்றுலா வந்தார். குணா குகையை காண நுழைவு கட்டணமாக 10 ரூபாய் வீதம் 60 ரூபாய் செலுத்தினார். பணியில் இருந்த சூழல் சுற்றுலா காவலர் வெளிநாட்டிலிருந்து வந்துள்ளதால் 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றார். கட்டண பலகையில் அதற்கான அறிவிப்பு இல்லை என குமார் கேட்டதால் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை குமாருடன் வந்த நபர் மொபைலில் படம் எடுத்தார். ஆத்திரமடைந்த வனத்துறை பெண் வனவர் மாசானமுத்து அலைபேசியை பறித்து மலேசிய பெண்ணை கன்னத்தில் அறைந்தார். இது தொடர்பான வீடியோ வெளியானது. வனத்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது. இந்நிலையில் வனத்துறை பெண் வனவர் மாசானமுத்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகருக்கு பணியிடமாற்றம் செய்யப்பட்டார். வனத்துறையினர் டூரிஸ்டுகளிடம் கனிவு காட்டி அவர்களை மதிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. Kundrathur முருகன் கோவிலில் விடுமுறை நாட்களில் பக்தர்களின் கூட்டம் அதிக அளவில் இருக்கும். வைகாசி மாதத்தின் கடைசி முகூர்த்த நாள் என்பதால் ஒரே நாளில் Kundrathur முருகன் கோவிலில் 57 திருமணங்கள் நடைபெற்றன. இதனால் கோவில் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களால் நிரம்பி வழிந்தது. கோவிலுக்கு செல்லும் ரோடு கடும் டிராபிக் ஜாம் ஆனது. போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் டி கள்ளிப்பட்டியை சேர்ந்த சித்தார்த்தனுடன் மதுரை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த அழகர் சுவாமிக்கு நட்பு ஏற்பட்டது. நட்பாக பழகியதை பயன்படுத்தி சித்தார்த்தன் அவரது மகன் விஸ்வாமித்திரன் இருவரும் பண இரட்டிப்பு யோசனையை கூறினர். அதில் பணத்தை பெட்டியில் வைத்து மனமுருகி பூஜை செய்தால் பணம் இரட்டிப்பாகும் என ஆசை வார்த்தை கூறினர். இதனை நம்பிய அழகர்சாமி 9,84,000 ரூபாயை சித்தார்த்தனிடம் கொடுத்தார்.
சித்தார்த்தன் அவரது மகன் விஸ்வாமித்திரன் இருவரும் அழகர்சாமி கொடுத்த பணத்தை பூஜை செய்து சூட்கேஸில் வைத்து திருப்பிக் கொடுத்தனர். அழகர்சாமி வீட்டில் வந்து சூட்கேஸை திறந்து பார்த்தபோது சூட்கேஸில் மல்லிகை பூ மட்டுமே இருந்தது. சித்தார்த்தனிடம் கேட்டபோது பணம் கேட்டு வந்தால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டி அனுப்பியுள்ளார். அழகர்சாமி பெரியகுளம் தென்கரை போலீசில் புகார் கூறினார். தந்தை மகன் இருவரையும் பண மோசடி வழக்கில் போலீசார் கைது செய்தனர்.